ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான கமல்ஹாசன் அவருடைய எபிசோட் போச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது. ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே first gear, second gear, third gear, லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பத்தாவது கியருக்கு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த சரவண விக்ரம் இப்படி பேசுகிற ஒரு ஆள், இதை ஏன் முன்னாடியே நீங்கள் பண்ணலன்றதை நிறைய பேரோட ஒரு கருத்தாக இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட்டாக போகும்போது அவரோட பேச்சு கேட்க கேட்க இன்னும் கொஞ்சம் பேசியா கேட்கறதுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதான் இதைத்தான் நிறைய பேர் சொன்னாங்க, அந்த மாயா Poornima கூட சேர்ந்து இவர் வந்துட்டு அவரோட கேமை இழந்துட்டார். ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களை பேசி பேசி அவங்கள அப்படியே பின்னாடி நிற்க வச்சு இவங்க முன்னாடி போவாங்க. இவங்க வந்து அந்த கப்பலில் ஏற்றி உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சுட்டு இவங்க தான் வண்டியை ஓட்டுவாங்க. இவங்க அவங்க ஓட்டுற பக்கம் வந்து போயிட்டு இருப்பாங்க ஒரு பேசஞ்சர் மாதிரி. அதுதான் வந்துட்டு முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம், அந்த குரூப் கூட போகாதீங்க, அதனால தான் அது புள்ளி கேங் அதுக்கு பேரை வச்சுருக்காங்கன்னு. கேட்டால் தானே சரி டிவியை பார்த்துட்டு வந்தாங்க அர்ச்சனா அப்படின்னு சொன்னாங்களே, அந்த டிவியை பார்த்துட்டு வந்த சொன்ன அந்த அர்ச்சனா சொன்ன விஷயங்களையாவது கேட்டாரா? கேட்கல. போச்சா? இப்போ எல்லாமே போச்சு. அதுவும் உங்கள் அம்மா அவங்க அப்பா தங்கச்சியெல்லாம் சொன்னதுக்கப்புறமா இப்போ தான் ரியலைஸ் பண்ணாப்புல, ஓ கையா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை நம்ம முந்தானத்தை அதான் வெள்ளிக்கிழமை நைட்டே போட்டோம், கண்ணீரோடு வெளியேற போகும் சரவண விக்ரம் போட்டோம். உடனே ஒரு ஒரு சில பேர் பொங்குறாங்க, ஆமாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்ட்டு. நான் என்ன அதில் டைட்டில் போட்டிருக்கேன், கண்ணீரோடு வெளியேற போகும் விக்ரம். ஏன்னா விக்ரமுக்கு எவிக்ஷன் வந்துருச்சு, கண்டிப்பாக வந்து அவர் ரொம்ப ஆசைப்பட்டார், அதனால் கண்ணீரோட வெளியேற போகிறார், இவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு. நீங்கள் பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு என்னமோ வந்துட்டு என்னை கிண்டல் பண்ணுறாங்களாம். ஐயோ, இந்த மாதிரி கூறுகட்ட ஒரு சில குக்கர்களை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும்னு ஒன்றும் தெரியல. பட் இருந்தாலும் நம்மளோட கடமைகள், நம்ம இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து இது வரைக்கும் பாராட்டிட்டு தான் இருக்கீங்க, நல்லா சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. உங்களுக்குலாம் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஸோ இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரியே வந்துட்டு நம்ம கமலஹாசன் அவர்கள் அந்த எவிக்ஷன் கார்டை காமிக்கும்போது அவர் ஷாக் ஆனார், கண்ணீர் விட்டார். இப்போ நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டவங்களுக்குலாம் மூஞ்சில் கரிய பூசின மாதிரி ஆயிடுச்சு. ரைட்டு. இதில் என்ன ஒரு கொடுமைனா, இவர் வந்து இன்னுமே வந்துட்டு மாயாவை வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் பார்க்குறாரு. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து யார் என்ன வந்து சொன்னாலும் மாயா கிட்ட போய் டைரெக்டாக சண்டைலாம் போடலை. என்ன ஒன்று அவர் மைண்டுக்குள்ளே குழப்பம் இருந்ததுனால ரெண்டு நாள் பேசாமல் இருந்தார், அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் என்னென்ன ப வேலைகள் பண்ணிட்டு இருந்தாரோ, எப்படி அடிமையாக இருந்துட்டு இருந்தாரோ அதே மாதிரி தான் இருந்தார். இப்போ அவர் குழப்பம் வந்துச்சு, பேசலை. ஆனால் இந்த மாயா என்ன பண்ணாங்கன்னா ஒரு சவால் விட்டுருந்தாங்க, இந்த வாரம் அவன் வெளியே போட்டாலும் மூஞ்சி எங்கே வச்சுப்பாங்க அவங்க வீட்டுக்காரங்கன்னு. இப்போ அந்த சவாலில் வந்துட்டு மாயா வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் நம்ப வச்சு கழுத்தறுத்த விஷயங்களை மாயா தோத்துட்டாங்கன்றது தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் அவர் அங்கே ஃபீல் பண்ணுறாரு, Poornima கூட மனசு இறங்கி வந்து கட்டி பிடிச்சி ஹக் பண்ணுறாங்க, மாயா கிட்ட கூட நெருங்கலை. ஸோ இதுலேருந்தே வந்துட்டு நம்ம சரவண விக்ரம் புரிஞ்சுக்கணும், எது உண்மையான நட்பு, எது உண்மையில்லாத நட்பு, யார் நம்மளை இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க, இதுனா முன்னாடிருந்தே சொல்லியிருக்காங்கன்னா அப்போ நம்ம ஏன் யோசிக்காமல் விட்டுட்டோம், இப்படி விஷயங்களை அவர் பார்த்துருக்கணும். அதே மாதிரி மியூச்சுவல் காயின் கொடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா மூஞ்சி அப்படியே டெரராக வச்சுருக்காங்க. ஏதோ வேண்டா வெறுப்பா பித்த பிள்ளைக்கு காண்டாமிருகன் பேர் வச்சாங்கன்ற மாதிரி வந்துட்டு அப்படியே ஒரு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு ஃபைனல் ஸ்பீச் கொடுக்குறாரு, அந்த ஃப்ரேம் கொடுக்கும்போது அப்பயும் அவங்க மூஞ்சி சரியில்லை.
ஆனாலும் அவர் நல்ல விதமாக பேசினார், thanks சொன்னார், சூப்பராக இருந்துச்சு. கடைசியாக வந்துட்டு இந்த அம்மா வெளியவே நின்றுருந்தாங்க. அதுக்கப்புறமா இவர் கூப்பிட்டு ஹக் பண்ணுறாரு. ஒரு மாதிரி கேவலமாக அருவருப்பாக வந்து கட்டிப்பிடிக்கிற மாதிரி பண்ணுறாங்க. என்னையா ஜென்மம் இவங்கெல்லாம், போகும்போது கூடமா இந்த வன்மத்தை நீங்கள் கக்குவீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதை நிறைய பேர் அங்கே வந்துட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க, மணி, அர்ச்சனா, தினேஷ்லாம். ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இவ்வளோ நாள் இவர் வந்து மாயா கேங்கில் தான் இருந்தார். மாயாக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் அந்த இன்னர் வேறு விஷயத்தில் வீடே வந்து எதிர்த்துனாலும் சார் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்னாப்புல. அந்த ஒரு நன்றி விசுவாசத்துக்காகவாவது போகும்போது சிரிச்சுட்டு ஹக் பண்ணியிருக்க கூடாதான்றது என்னோட கருத்து. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். சரண் விக்ரம் வெளியேறினதுக்கு உண்மையான ரீசன் அவர் தானா, இல்லை மாயாவா, இல்லை ரெண்டுமே சேர்ந்ததா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.